வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஞ்சாவூரில் வந்து வர்றவங்களுக்கு இந்த மணிக்கூண்டு தெரியாமல் இருக்காது. ஆனால் ஆரம்ப காலத்துல எல்லாம் வந்து இது வந்து லைட்டிங் இல்லாமல் ஒரு இருட்டடைஞ்சு ஒரு ரெனோவேட் பண்ணாமல் அப்படியே இருந்த ஒரு இது மணிக்கூண்டு. இப்பொழுது ரிவி ரினோவேட் பண்ணி அதை சுற்றி ஒரு சின்ன பூங்கா அமைச்சிருக்காங்க. பார்ப்ப வெளியிலேருந்து பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக காட்சியளிக்கின்றது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், இந்த இதை காட்டிட்டு இந்த மணிக்கூண்டை காட்டிட்டு எப்படி ரெனோவேட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக காட்சியளிக்குது. இதை அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு உள்ளால போயிட்டு அந்த சின்ன கிரவுண்டையும் அந்த சின்ன பார்க்கையும் நான் உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்துகிறேன். பாருங்கள், இப்போ இரவு ஏழு நாற்பது. நல்லா வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப மனோ இந்த மணிக்கூண்டு வந்து ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்குது லைட்டிங்கோட. பக்கத்திலே இருப்பது வந்து ஈவிரா பெரியாருடைய சிலை, பெரியார் மண், பெரியார் மண்ணுன்னு சொல்லுவோம்ல, இதுதான் ஈவிரா பெரியாருடைய ச சிலை வந்து அந்த இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுவும் நம்ம ஆரம்பத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்திருக்கோம். இப்போ எல்லாம் ரெனோவேட் செய்து இருபத்தி ஒம்போதில் திறந்து வச்சது இது. ஆனால் நம்ம கண்களுக்கு இது புலப்படலை, தென்படலை. இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தென்படுது. இந்த கார்டனுக்குள்ளே போகிறோம் பாருங்க. ரொம்ப அருமையாக வடிவமைச்சு வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் இது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், ரொம்ப பக்கம். அந்த சிக்னல் ஒன்று இருக்கும்ல, பட்டுக்கோட்டையிலேருந்து இதுலேருந்து வரும்போது உள்ள சிக்னல், பஸ் ஸ்டாண்டு கிட்ட உள்ள சிக்னலில் ரைட் சைடில் வந்து இது ஹாஸ்பிட்டல் இருக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அதோட ஒட்டின ஒரு நிலத்துல வந்து இவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஓரளவு நியாயமான நல்ல பூங்காவாக இருக்குது இது. நவீன பொழுதுபோக்கு மையம்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் ராஜ பூங்கா. இந்த பூங்காவுக்கு பேர் ராஜ பூங்கா. மெயின் டோர்லேருந்து இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஐஸ்கிரீம் விற்கிறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் விற்றுட்டு இருக்காங்க. சோளம் சோளம் சுண்டல் எல்லாமே விற்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் வாய் ஊறும். சரி, உள்ளே வாங்க போய் பார்க்கலாம்.
உள் தோற்றம் இது. பக்கத்துலேயே வந்து நவீன பொழுதுபோக்கு மையம் செட்டு அனு அனுப்பி வச்சுருக்காங்க. உள்ள உள்ள கேம்ஸு இந்த மாதிரி இதுவாக இருக்குது. உள்ள எல்லாம் வந்து பைசா கட்டி போகணும்னு நினைக்கிறேன். நல்லா Thanjavur வர்றதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. இங்கே வந்து இளைப்பாறிட்டு அழகாக வந்து ஒரு டைம் பாஸ் பண்ணிவிட்டு, ஏதாவது டாக்டருக்கு வந்து டைம் இருக்குது, அடுத்த டாக்டரை பார்க்கணும், இல்லை டைம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த பூங்காவில் வந்துட்டு நம்ம டயத்தை பாஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். உள்ளால வந்து பிறகு நான் காட்சிப்படுத்துகிறேன். உள்ளால எவ்வளோ அழகாக பிள்ளைங்க விளாண்டுட்டு இருக்கு பாருங்க. பிள்ளைங்கள்லாம் சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்கு. இது வந்து அநேகமாக டாய்லெட் வசதி நல்லா அற்புதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. பெண்களுக்கு ஒரு பக்கமும் ஆண்களுக்கு வந்து மறுபக்கமும் செஞ்சு வச்சுருக்காங்க. இது பெண்கள் பகுதி, இங்கே வந்து அந்த சைடு வந்து ஆண்களுக்கு வச்சுருக்காங்க. சின்ன பூங்கா இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக அமைச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது.
அடுத்த தடவை அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் வரும்போது போலாம்டா. ஒரே நாள்.
இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற காணொளிகளை காண்பதற்காக பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
டேய், நல்லா இல்லைன்னு ரிட்டர்ன் வந்தாச்சு. டேய் வா, குரூப் போட்டோ எடுப்போம். டேய் ராசிக்கு அங்க போட்டா வாடா.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.